தேவனுடைய பெரிதான கிருபையும் இரக்கமும் சமாதானமும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கிருபையின் ரகசியத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரகசியம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிறையா பேருக்கு தெரியாது இல்லையா? ரகசியம்ன்றது மறைப்பொருள். இப்போ இந்த கிருபையின் ரகசியம் என்ன அப்படின்றத பற்றி நாம் பார்க்க போகிறோம். கிறிஸ்தவளாகிய எனக்கே அந்த கிருபையின் ரகசியம்ன்றது வேதத்தை வாசிக்கும் வரையும் எனக்கு தெரியல. அதாவது நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஆனால் அந்த கிருபைன்ற வார்த்தையை டெய்ஸி அப்படின்ற ஒரு டீச்சர் மூலமாக, என்னோட ஃப்ரெண்டு மூலமாக தான் நான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது மனவிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அவங்க சொன்ன வார்த்தை, கிருபை, நாங்கள்லாம் இவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது எங்கள் தேவன் நம்ம ஆண்டவருடைய கிருபை அப்படின்னாங்க. அவங்க அந்த கிருபை அப்படின்ற வார்த்தையை முதன் முதலாய் நான் அவங்க மூலமாக நான் கேட்டபோது அது அந்த வார்த்தை எனக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணுச்சு. அதாவது அவங்களாம் வந்து கிஃப்டடு, அவங்களுக்கெல்லாம் தேவனோட கிருபை இருக்கு. கிருபைன்னா என்னன்னே தெரியாது. ஆனால் அவங்க அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவங்க, நான் வந்து நினைக்கிறேன், இப்போ ஒரு ஏழையாக இருக்கிறவன் பணக்காரன் பட்டு உடுத்தி பாடாபரமாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் போது, ஒரு ஏழை ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டு போய் நிற்கும் போது அந்த பட்டுச்சேலையை பார்த்துட்டு எப்படி வந்து அவங்க வந்து அதை பார்த்து ஒரு பெருமூச்சு விடுவாங்க, நமக்கு இப்படி இல்லையேன்னு ஏங்குவாங்கல்ல. அது போல் அந்த வார்த்தையை நான் முதன் முதலில் அந்த மிஸ்ஸிட, அந்த டீச்சர்கிட்ட இருந்து நான் கேட்கும்போது நான் அப்படித்தான் இருந்தேன். அந்த வார்த்தையினுடைய ரகசியம் எனக்கு புரியலை. ஆனால் இன்று கிருபையின் ரகசியத்தை நான் எப்படி தெரிந்து கொண்டேன்? வேதத்தை வாசித்து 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 சத்தியத்தை அறிந்து, இயேசு கிறிஸ்து எனக்காக தான் இந்த பூமிக்கு வந்தாரு, என்னுடைய பாவங்களை மன்னிக்கும்படியாய் அவர் வந்து சிலுவை சுமந்தார். அந்த கல்வாரி சிலுவையினுடைய அன்பை நான் உணரும் போது அவருடைய அந்த கிருபையை நான், கிருபையின் ரகசியத்தை நான் அறிந்து கொண்டேன். இந்த கிருபையின் ரகசியம் என்ன தெரியுமா? இந்த கிருபையானது இலவசம். இது இலவசம். இது வந்து ஓசியில கொடுக்கறது. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை காலையில இந்த இடத்துல வந்து கூடுற எல்லாருக்கும் ஒரு டிவியை இலவசமாக கொடுப்போன்னு ஒரு கடைக்காரங்க அறிவிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? முந்தின நாள் சாயந்தரத்துல இருந்து முந்தின நாள் மிட் நைட்ல இருந்து அழகாக போய் அந்த இடத்துல என்ன செய்வாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு லைன்ல நின்று அந்த கிருபையை, அந்த டிவியை வாங்குறதுக்கு நிற்பாங்க. அதுபோல் இந்த கிருபையானது இலவசமாய் யாருக்கு வேணா அந்த கிருபை உண்டு. ஆண்டவர் ஒரே பிதாவாகி வானவர் தன் ஒரே குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி நமக்கு பாவ மன்னிப்பும் மீட்பும் ரட்சிப்பும் நித்திய ஜீவனும் உண்டாகும்படியாய் அவருடைய கிருபையை நமக்கு இங்கு அனுப்பினார். அவரை கிருபையாய் நமக்கு தந்தார். அதாவது எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கிருபை அப்படின்றது இயேசு கிறிஸ்து மூலமாய் வந்தது. மோசே நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார். ஆனால் மோசே நியாயப்பிரமாணங்களை மட்டும்தான் கொடுத்தார், அவரால் கிருபை உண்டாகல. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும்போது அவர் சத்தியமும் கிருபையும் உள்ளவராய் வந்தார். ஹல்லேலூயா. ஏன்னா நம்மளுடைய பாவங்களுக்காய் ஜீவனை கொடுக்கும்படியாய் வந்தார் இல்லையா? அப்போ கிருபை யார் மூலமாய் உண்டாயிற்று? இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயிற்று. இப்போ நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது. அதை விசுவாசிக்கும் போது உலகத்தில் உள்ள ஒரு மனிதனுக்கல்ல, உலகத்தில் உள்ள இந்த எல்லா மாமிசமான யாவருக்கும் அவர் கிருபை அளிக்கும்படி தன் ஜீவனை கொடுத்தார். அவர் கிருபையினாலே ரட்சிக்கும்படி தன் ஜீவனை கொடுத்தார். அநேக பேருக்கு இது தெரியல. ஆனால் இந்த கிருபையானது இலவசமானது. அது மட்டும் இல்லை, இந்த கிருபை தேவன் அருளுகின்ற ஈவு. யாருக்கெல்லாம் ஈவு? ஈவுன்றது என்ன? அதுவும் இலவசம் போலதான். அது ஒரு ஈவு, இன்னும் கொஞ்சம் கூட கொடுக்கறது. அதாவது நம்ம கடையில் சாமான்லாம் வாங்குவோம், என்ன எல்லாமே வாங்கியிருப்போம், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே. கடைசி அவன் ஒன்று கொடுப்பான் பாரு, அது ஈவு. அதுபோல் தேவன் எல்லாமே நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையும் அவருடைய ஈவு. ஹல்லேலூயா. இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் நானும் இன்றைக்கு ஜீவனோடு இருக்கிறது தேவனுடைய கிருபை. அவர் கிருபை இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய கிருபையானது அநேகருக்கு வரங்களை கொடுத்திருக்கிறது, ஊழிய அழைப்பை கொடுத்திருக்கிறது. அது அறியாத படிக்கு அந்த இன்னும் அந்த நான் எப்படி அந்த கிருபையை அந்த கிருபையை அறியாமல் இருந்தேன், அதே போல் இன்றைக்கும் அநேகர் அந்த கிருபையினுடைய ரகசியத்தை அறியாத படிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கிருபை என்பது இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தான் நமக்கு வந்தது. அப்போ ஆதியில கிருபை இல்லையா? இருக்கு. உலகத்துல முதன் முதலில் தேவனுடைய கிருபை பெற்றது யாருன்னு உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சொல்லுங்க.
சொல்லுங்க. உலகத்துல யாருக்கு முதன் முதல்ல தேவனுடைய கிருபை கிடைத்தது? யாரோ ஒருத்தர் சொல்றீங்க, நோவா. ஹல்லேலூயா. நோவாவுக்கு ஆண்டவருடைய கிருபை கிடைத்தது. உலகத்தையே அழிச்சாரு இல்லையா? மனிதன், செடி கொடி, மரம் எல்லாம், கட்டடம் அத்தனையும் அழிந்தது. ஆனால் நோவாவுக்கு மாத்திரம் தேவனுடைய கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு கிடைத்ததுனால நோவாவோட குடும்பத்துக்கும் கிடைத்தது. அவனுடைய மகன்மார்கள், மருமக்கள்மார்கள் எல்லாருக்கும் அவருடைய கண்களை கிருபை கிடைத்தது. ஏன்? இந்த நோவா நீதிமான். அது மாத்திரம் இல்லை, இந்த நோவா கீழ்ப்படிதல் உள்ளவன். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி நீதிமானாக்கும்படியாய், நோவாவுக்கு கண்களில் நீதிமான்னு தானே கிருபை கிடைச்சது. இப்போ நம்ம பாவியா இருக்கும்போது நமக்கு கிருபை கிடைச்சிருக்கு. எப்படி? இயேசு கிறிஸ்து மூலமாய் அதே கிருபையை நாமும் பெற்றுக்கொள்ளும்படியாய், நம் பாவங்கள் கழுவி நாம் நீதிமானாக்கும்படியாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து நமக்காய் ஜீவனை கொடுத்தார். எத்தனை பெரிய கிருபை பாருங்க. கிருபையின் ரகசியத்தை பார்த்தீங்களா? இப்ப நம்ம நீதிமானாக்கப்பட்டுட்டோம். ரகசியம், கிருபையினால் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்மளால வந்ததல்ல, இது தேவனுடைய ஈவு. ஹல்லேலூயா. அப்ப ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீதிமானா நம்ம வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நம்மை அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் நம்மை மீட்டு கொண்டார், நீதிமான்களாக்கினார். ஒரு பாட்டு கூட ஐயா பாடுவார், நான் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவன், நான் நீதிமானாயின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடுவார். நான் இரத்தத்தினால கழுவப்பட்டு நான் நீதிமானா மாறினேன்னு சொல்லிட்டு ஐயா பெர்கமன்ஸ் ஐயா ஒரு பாட்டு பாடுவார். நாம் இரத்தத்தினால், அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் நம் பாவங்கள் கழுவப்பட்டு நாம் நீதிமானாய் மாறி இருக்கிறது ரகசியம், கிருபையின் ரகசியம். நம் விசுவாசியானது எப்படி? அவருடைய கிருபையின் ரகசியம். தாயின் கருவில் இருக்கும்போதே முன்குறித்த தேவன் உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாய் மாற்றும்படியாய் அவர் கிருபையின் ரகசியம் நம்மை விசுவாசிகளாய் மாற்றியது, அவருடைய பிள்ளைகளாய் மாற்றியது, அவருடைய அழைப்பை பெற்றுக்கொண்டவர்களாய் மாற்றியது, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் மாற்றி இருக்கிறது. ஹல்லேலூயா. அழைத்தவர் உண்மை உள்ளவர். இந்த கிருபையின் ரகசியத்தை பார்த்தீங்களா? இன்றைக்கு கூட இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு அநேகருக்கு தெரியாம இருக்கலாம் இந்த கிருபையின் ரகசியம் என்னன்னு. உங்களை குறித்து அவர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார். அவர் உங்களை தாயின் கருவில் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
நிச்சயமாக அதை நாம் விருதாவாக்கி விடாதபடிக்கு, தேவன் நம்மை தெரிந்து கொண்டதை, அவர் நம்மேல் வைத்திருக்கிற கிருபையை நாம் விருதாவாக மாற்றி விடாதபடிக்கு அந்த கிருபையில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நேற்று கூட வீடியோவில் அன்பில் நிலைத்திருக்கணும், என்னில் நிலைத்திருங்கள்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கணும், விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும்னு சொல்லி நிலைத்திருங்கள்ன்ற தலைப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது ஒருவேளை பார்க்கலைன்னா பாருங்கள். இன்று நாம் கிருபையில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ இந்த கிருபையை விட்டு எப்போ விலகுமோ? எப்பெல்லாம் நம்ம ஆண்டவரை விட்டு விலகுனமோ கிருபை நம்மளை விட்டு போயிருச்சு. அவர் நிழல் போல் நம் வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கும்போது தான், அவருடைய செட்டைகளின் மறைவில் நாம் நிற்கும்போது நமக்கு கிருபை. அவரை விட்டு தூர போயிட்டோம்னா சாத்தானோட கரங்களில் போயிடுறோம், கிருபையை இழந்துடுறோம். பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள். ஆனால் அவருக்குள்ள நம்ம இருக்கும்போது இது எல்லாம் வரும், ஆனால் மேற்கொள்ளாது நம்மை. அக்கினி வரும், பற்றாது. வெள்ளம் போல சாத்தான் புரண்டு வருவான், மூழ்கி போக மாட்டோம். ஏன்னா நம்ம அவருடைய கிருபை நம்மோடு இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய கரத்துக்குள்ள நம்ம இருக்கோம், அவருக்குள்ள நம்ம இருக்கோம், அவருடைய பிள்ளையா இருக்கோம். பிசாசு நம்மளை ஒன்றும் தொட முடியாது. எவ்வளோ வேணா ஆட்டம் போடுவான், தோற்று போனவன் தான் ஆடுறான். பயப்படாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் பயப்படாதீங்க. தேவனுடைய கிருபை உங்களுக்கு இருக்கு. அந்த ஒரு ஆயக்காரன் 2 பேர் ஜெபம் பண்ண வர்றாங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான், நான் தசமபாகம் கொடுத்துருக்கேன், நான் வந்து அவ்வளோ பண்ணுறேன், நான் உபவாசம் பண்ணுறேன், நான் அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன். அவனை நீதிமான் போல காட்டிக்கொண்டு அவன் ஜெபம் பண்ணுறான். ஆனால் தூரத்தில் நின்றுக்கிட்டு ஒரு ஆயக்காரன் வானத்தை கூட நிமிர்ந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்காதபடிக்கு அவன் வெட்கப்பட்டு அவன் குனிந்து தன் மார்பில் அடித்து கொண்டு சொல்கிறான், ஆண்டவரே பாவியான என் மேல் கிருபையாயிருன்றான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இவன் அல்ல அவனே நீதிமானாக்கப்பட்டான். ஹல்லேலூயா. பாருங்களேன், அந்த பாவி எப்படி நீதிமானாரான்னு. அவன் ஆயக்காரன், அவன் அநியாயமா டாக்ஸ் வாங்கியிருப்பான், அநியாயமா மற்றவங்க பணத்தை பிடுங்கியிருப்பான், ஏமாத்திருப்பான். அதனால அவன் சொல்றான், நான் பாவியா இருக்கிறேன், என் மேல கிருபையா இருங்க அப்படின்னு ஜெபிக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவன் நீதிமானாக்கப்பட்டான், அவனே நீதிமான்றார். அப்போ பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இந்த வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிற யாராவது இதுவரையிலும் உங்களுடைய பாவங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் தேவனிடத்துல அறிக்கை செஞ்சிருக்கீங்களா? அதாவது அறிக்கை செய்யறதுன்னா எப்படின்னா, இந்த ஆர்சியில் ஒன்று உண்டு, வாரத்துக்கு ஒரு நாள் போய் அந்த பாதிரியார்கிட்ட போய் பாவங்களை அறிக்கையிடுவாங்க, பாவ மன்னிப்பு பெறுவதற்கு. அதல்ல, அந்த காலத்துல பாவ மன்னிப்பு பெறுவதற்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்களாம். பாருங்க, சர்ச்சில் இருந்து நீ வந்து கொலை செஞ்சிட்டியா, இந்தா 150 ரூபா கட்டு, இந்த சீட்டை வாங்கிட்டு போ அப்படின்னு கொடுத்தாங்களாம். அந்த சீட்டுக்குரிய பணத்தை கொடுத்தாச்சுன்னா அவன் பாவம் மன்னிக்கப்பட்டதான். இந்த தவறான போதகத்தை மார்ட்டின் லூத்தர் என்பவர் உணர்ந்துதான் அந்த ஒரு முறைமையை, பாரம்பரியத்தை மாற்றி அவர் வந்தார். பாவ மன்னிப்பு என்பது அப்படிப்பட்டது அல்ல, பணத்தை கொடுத்து வாங்க முடியாது, மனம் திரும்பி தேவனிடத்துல கிருபையை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு நீதிமாக்க நம்ம ஆக்கப்படணும், சத்தியத்தின்படி நியாயப்பிரமாணங்களின்படி நடந்துதான் நம்ம வந்து கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும், நீதிமானாக முடியும்ட்டு. அதுக்கு தான் அந்த நியாயப்பிரமாணங்களை வாசிங்க வாசிங்கன்றேன். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் இப்ப சொன்னேன், இயேசு கிறிஸ்து தான் கிருபைக்கு வழின்னு சொல்லிட்டு. அப்போ எப்படி அவர் என்ன சொல்றாரு? நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். ஹல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து தான் சத்தியம், அவர் தான் ஆண்டவர்கிட்ட போற நித்திய ஜீவனுக்கு போற வழி, அவர் தான் நித்திய ஜீவன் இல்லையா? என்னாலன்றி ஒருவனும் பிதாவின் இடத்துக்கு போக முடியாதுன்றாரு. அப்போ இயேசு கிறிஸ்து தானே கிருபை. அப்ப அவருடைய இரத்தத்தினால நம்ம மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளையாய் நம்ம இங்க மாறி இருக்கிறோமா? அது எப்போ? பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞான ஸ்நானம் எடுக்கும்போது. இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல இந்த வார்த்தையை ஏன் நம்மளோடு கர்த்தர் இடைப்படுறாரு அதிகமான்னு சொல்லி தெரியல. ஒருவேளை உங்களை அந்த ஞான ஸ்நானத்துக்குள்ள வழி நடத்தும்படியாய் கர்த்தர் விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன். உங்கள் இருதயத்தில் ஏவப்பட்டா இந்த வரக்கூடிய கிறிஸ்துமஸ்ல உங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி தேவனுடைய பிரதான கிருபை இரக்கத்தையும் நாம் நீதிமானாக்கி நாம் பெற்றுக்கொள்வோம். அது அவசியம், ஒவ்வொருவருக்கும் அது அவசியம். அப்படி மனம் திரும்பலைன்னா பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. அது சத்தியம். காலங்கள் கடைசி காலங்களாய் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதோ தேவனுடைய வருகை சீக்கிரமாயிற்று. அவருடைய கிருபையை இழந்து விடாத படிக்கு. இது கிருபையின் காலம், இதுதான் கிருபையின் காலம். இனி அவர் வந்தார்னா அது கிருபையின் காலம் அல்ல, நியாய தீர்ப்பின் காலம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், விசாரணையே இல்லாதபடிக்கு தீர்ப்பு வழங்குகின்ற உச்ச நீதிமன்றம்னு. ஒருவேளை அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த தலைப்பில் இருக்க வீடியோவை பாருங்க. ஏன்னா தேவன் வந்துட்டார், இயேசு கிறிஸ்து வந்துட்டார்னா நமக்கு விசாரணையெல்லாம் கிடையாது, கிருபையெல்லாம் கிடையாது. அவனவன் செஞ்ச கிரியையின் பலன் என்னோடு கூட வருகிறதுன்றாரு. அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு கதை. அன்னைக்கு போயிட்டு ஆண்டவரே எனக்கு தெரியலப்பா உங்களை, ஏசுனா யாருன்னு தெரியல, இன்னும் நான் வந்து ஞானஸ்நானம் எடுக்கலை, இப்போ டைம் கொடுங்கன்னா நோ, கேட்க முடியாது, டைம் ஓவர். அவர் வந்துட்டார்னா நியாய தீர்ப்பு. ஒன்று நமக்கு ஆண்டவரோட ராஜ்யம், இல்லைன்னா அழுகையும் பற்கடிப்பும் உள்ள அந்த அக்கினி கடல்ல பங்கடையணும்.
இப்போ ஒரு கிறிஸ்மஸ்க்கு நம்ம எவ்வளவு நம்ம தயாராகிறோம். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம், அதை தைக்க கொடுக்குறோம், கிறிஸ்மஸுக்கு தேவையான சாமான்கள் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம், பணத்துக்கு ரெடி பண்ணுறோம். அப்போ அந்த கிறிஸ்மஸ்க்கு இவ்வளோ ஆயத்தமாகிறன்னா தேவனுடைய வருகைக்கு நாம் எவ்வளவு ஆயத்தமாக இருக்கணும். எப்போ வேணா அவருடைய வருகை வருது. கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி தான் தெரிஞ்சிருச்சு, அதனால நிதானமாக பண்ணுறோம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதினா 24ஆம் தேதி தான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. <laughs> ஆனால் நம்ம அப்படி இல்லை. ஆண்டவருடைய வருகை திருடன் வருகிற விதமாக இருக்குமா. அப்போ வந்து அவர் வந்து நிற்கும் போது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, கிருபையெல்லாம் இல்லை. அவருடைய வருகை திருடன் வருகிற விதமா எப்போ வரும்னே சொல்ல முடியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ நாம் விழித்திருந்து ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இப்ப கிருபையின் காலத்துல நாம் நீதிமான்களாக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாய் அவருடைய சித்தம் செய்ய வேண்டும். அவருடைய சித்தம் செய்யறவங்களுக்கு தான் அங்க ஜீவ கிரீடம் கேட்பார். நம்ம போகும்போது எரேமியா தீர்க்கதரிசிகள் எல்லாவரையும் சொன்னார்ல, அது போல நம்ம போன உடனே நம்மகிட்ட கேட்பார், மகளே மகனே நீ எனக்காக என்ன செய்தாய்? ஆண்டவர் சொல்றார் இல்லையா, யார் வந்து இந்த வேலையை செய்வான்னு நான் கேட்கிறேன், யார் போவா, என் நிமித்தமா யார் போவா, இந்த ஜனங்கிட்ட போய் யார் சொல்லுவான்னு ஆண்டவர் பரிதவிக்கிறார். அவருடைய இதய துடிப்பின் சத்தம் நமக்கு கேக்குதா? அதுதான் கிருபையின் ரகசியம். கிருபையின் ரகசியத்தை புரிஞ்சவங்க இந்த தேவனுடைய இதய துடிப்பை தெரிஞ்சுக்கிடுவாங்க, தேவனுக்கு ஊழியம் செய்வாங்க. ஏன்னா அவருடைய வருகையில நம்ம கைவிடப்படக்கூடாதுல்ல, அதுக்காக இல்லை, அவருடைய அன்பின் நிமித்தமாய். அவர் சொல்றாரு, அதாவது நண்பன், சிநேகிதன், சிநேகிதனுடைய அன்பு எப்படிப்பட்டதா, இன்னொரு தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதை காட்டிலும் ஒரு பெரிய அன்பு ஒன்று உலகத்திலேயே இல்லைன்றார். ஆனா ஆண்டவருடைய கிருபை என்ன தெரியுமா? அவரு நண்பனுக்காக மாத்திரமல்ல, பாவிகளுக்காய் தன் ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா. அதுதான் கிருபையின் ரகசியம். இன்னைக்கு அநேக பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கிருபையின் ரகசியம் தெரியல. மீண்டும் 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 பாவம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஞானஸ்நானம் எடுத்திருப்பாங்க, ஆனால் சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, பைபிள் படிக்க மாட்டாங்க, ஆண்டவருக்கு ஊழியம் பண்ண மாட்டாங்க. கிருபையின் ரகசியம் அவங்களுக்கு தெரியல. அப்போ அதை இழந்து விடுவோம்.
கிருபையை பெற்றுக்கொண்ட நாம் அதை அவர் வருகை மட்டும் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். வருகை மட்டும் தேவனுடைய பிள்ளைகளாய் அவருக்கு சாட்சியாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். யாரோ செய்வாங்க இல்லை, நாம் செய்யணும். அவர் மேல அன்பு இருந்தா நிச்சயமா செய்வோம். பேதுருவை பார்த்து என்ன சொன்னாரு? பேதுரு பின்வாங்கி போனவன் தான் இல்லையா? ஆண்டவர் மரித்து ஆண்டவர் பரலோகத்துக்கு போன பிறகு என்ன பண்ணுனா, சரி நம்ம கூட யாருமே இல்லையே, அழைத்த தேவன் அவர் சொன்னாரு, உன்னை மனுஷனை பிடிக்கிறவனா நான் மாத்திரேன்ப்பா, மீன் பிடிக்கிறவனா அல்ல, உன்னை மனுஷனை பிடிக்கிறவனா மாத்திரேன்னு தான் கூட்டிட்டு போனாரு. அப்படித்தான் அவன் போனான். ஆனா ஆண்டவர் போன உடனே என்ன பண்ணான்? மறுபடியும் அந்த தொழிலுக்கே போயிட்டான். இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வேலை, தான் குடும்பம், அதையே பார்த்து கொண்டிருப்பவர்கள். தேவனுடைய அந்த கவலை, அவருடைய இருதய துடிப்பு, யார் என் நிமித்தமாக போவாங்க, யார் சொல்லுவாங்கன்றத அதை அந்த இதய துடிப்பை அறியாத படிக்க அவங்க செவிட்டுக்காது உள்ளவர்களாய் அவர்கள் வாழ்க்கையில நான் வாழ்ந்தா போதும், எனக்கு தேவனுடைய கிருபை கிடைத்தா போதும்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களே, இது நியாயமா? தேவனுடைய கிருபை இலவசமாயிற்றே, நீங்க இலவசமா பெற்றுக்கொண்டதை மற்றவங்க பெற்றுக்கொள்ள வேண்டாமா? சொல்லுங்க. நீங்க இப்ப போகும்போதே சொல்ல மாட்டீங்களா? ஒரு அந்த அன்னைக்கு சொன்னது போல ஒரு வீடு, ஒரு டிவியை வாங்கிட்டு போறீங்க, இலவசமா தந்ததை போய்கிட்டு இருக்கும்போதே கேட்குறாங்க, என்னது இது கையில கொண்டு போறீங்க? அப்போ நீங்க இந்த அங்கே இலவசமா கொடுக்குறாங்க போய் வாங்கிக்கங்கன்னு போறவங்ககிட்ட எல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்க. அப்படி சொல்லலைன்னா நீங்க சுயநலவாதின்னு அர்த்தம் உண்மையில. அப்போ நாம் பெற்றுக்கொண்ட இந்த இலவசமான கிருபையை நாம் மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டாமா? சொல்லுங்க. இதுதான் கிருபையின் ரகசியம். பிரியமானவர்களே, மோசேக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அது எப்படின்னா, அவர் சொல்றாரு, எண்ணாகமம் 11:11 ஆண்டவரே உம்முடைய கிருபை, உம்முடைய கண்களை எனக்கு கிருபை கிடைக்கலன்னா, கிருபை உண்டாயிற்று நீர் சொன்னீரே, ஆனா இப்ப கிருபை இல்லையே, இந்த ஜனங்கள்லாம் இவ்வளோ முறுமுறுக்குறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, நீங்க வந்து நீங்க பாட்டுக்கு இருக்கிறீங்க, நான் வந்து இந்த பாரத்தை என் மேல வச்சுட்டீங்களே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, என்னை கொன்னு போட்டுருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறான். அப்ப சொல்றான், உம்முடைய கிருபையை உன் கண்களை விட்டு நீர் விலக்கினது உண்டானால் என்னை கொன்னு போட்டுருங்க. உண்மை பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை இல்லைன்னா நான் மரித்து போயிருப்போம், சாத்தான் நம்மளை சாகடிச்சிருப்பான். ஆனால் தேவனுடைய கிருபையானது மோசேக்கு உண்டானது. அவர் சொல்றாரு, இல்லை என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததுன்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, அருமையா அந்த ஜனங்களை நடத்தி கூட்டிகிட்டு போறதுக்கு அவருக்கு உதவி செய்கிறார். தாவீது சொல்றார், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. அவன் பையன் சொல்றான், சாலமனு, ஆண்டவரே தேவரீர் நீர் சொன்னீரே, என் தகப்பன் தாவீதை பார்த்து, தாவீதே உனக்கு என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததுன்னு என் தகப்பனை பார்த்து சொன்னீங்களேப்பா, இப்போ உங்களுடைய கிருபை இந்த ஆலயத்துல இருக்கட்டும் அப்படின்னு ஜெபிக்கிறார். தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அந்த கிருபையின் ரகசியத்தை உணர்ந்து கொண்டவர்கள். இன்னைக்கு உங்களுக்கு கிருபையின் ரகசியம் தெரிஞ்சிருக்கா?
கிருபையின் ரகசியத்தை இதுவரைக்கும் எனக்கும் தெரியும்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க கிருபை பெற்றவர்கள் பாக்கியவான்கள். இயேசு கிறிஸ்து இது மரியாளை பார்த்து முதன் முதல்ல அந்த தூதன் சொன்ன வார்த்தை என்ன? கிருபை பெற்றவளே நீ வாழ்க. முதல்ல அவன் வேற எதுவுமே பேசல. அவன் பேசுற முதல் வார்த்தை கிருபை பெற்றவளே நீ வாழ்க. அதுக்கப்புறம்தான் உன்னோட வயிற்றுக்குள்ள இயேசு கிறிஸ்து வந்து பிறக்க போறாருன்னு சொல்றாரு. அப்போ அவள் கிருபை பெற்றவளா இருந்ததுனால பாத்தீங்களா, அப்போ முன் குறித்திருக்கிறார் தேவன். அதனாலதான் இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையில நல்ல வீடு, வாசல், நல்ல வேலை, பிள்ளைங்கள், அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை, நல்ல ஆசீர்வாதங்கள், நல்ல சுகம், இது எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட ஆண்டவருடைய இலவசமாய் அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரில் அநேக சுயநலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை பற்றின அந்த அக்கறை இல்லாதபடி அவருடைய கிருபையின் ரகசியத்தை அறிந்து கொண்டவர்கள் என்ன பண்றாங்கன்னா இதை வீணாக்குகின்றார்கள், விருதாவா வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதனால பிரயோஜனம் இல்லை. அவர் வருகையின் போது அதனோட பலன் நமக்கு தெரியும் பிரியமானவர்களே. நிச்சயமாக ஏழையா இருந்த லாசரு எப்படி ஆண்டவரோட சமூகத்துக்குள்ள போயிருந்தான், அந்த ஐஸ்வர்யவான் எப்படி நரகத்துக்கு போனான் பாத்தீங்கல்ல? அதுபோல்தான் கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால், ஆமா நம்ம ஏழை தான், ஆனா கிருபையில் ஐஸ்வர்யம் அது எத்தனை பெரிய பாக்கியம். இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டிருந்தோம்னா கிருபையில் நம்ம ஐஸ்வர்யவான்களா இருக்கிறோம். கோடீஸ்வரனா இருக்கலாம், ரட்சிப்பு அவன்கிட்ட இல்லை, ஆனால் நமக்கு கிருபையின் ஐஸ்வர்யம் இருக்குது. நம்ம தான் தேவனுடைய ராஜ்யத்துல போய் நிக்க போறோம். ஹல்லேலூயா. அப்போ நம்ம சொல்லணுமா இல்லையா? அந்த கிருபையின் ரகசியத்தை நம்ம ரகசியமா வச்சுக்கலாமா? நாம் கிருபையை பெற்றுக்கொண்டது போல மற்றவர்களும் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? பிரியமானவர்களே, இன்றைக்கு முடிவெடுப்போமா? அந்த கிருபையின் ரகசியத்தை மற்றவங்களுக்கு சொல்லுவோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் கிருபையின் ரகசியத்தை நாம் கொண்டாடுவோமா? சொல்லணும் பிரியமானவர்களே. இது நற்செய்தி அறிவிக்கின்ற காலம். அன்னைக்கு பாருங்க, 2 குஷ்டரோகி தான் பாளையத்துக்கு புறம்பதான் இருந்தாங்க. அப்போ அவங்க நம்ம சொல்கிறாங்க, எப்பா நமக்கு சாப்பாடும் இல்லை, ஒன்றும் இல்லை, வெளியே நிற்கிறோம், போர் போட்டி சண்டைன்னு வந்து நம்ம பட்னி கடந்து சாகிறத விட எதிரியோட அந்த யுத்தத்துக்கு அந்த இடத்துக்கு போவோம்ப்பா, வாப்பா, செத்தாலும் சாகுறோம்ப்பான்ட்டு அவங்க போகிறாங்க. ஏன்னா நகரத்துக்குள்ளே அவங்களால போக முடியாது. அப்போ போன நேரம் பார்த்தா ஆண்டவர் அங்கே அற்புதம் பண்ணி அவங்கள ஒருவர் ஒருவர் வெட்டுண்டு சாக வச்சு அவங்கள விரட்டி விட்டுருப்பாரு. அவங்க போயிட்டாங்க, யாருமே அங்கே இல்லை. அடித்து விழுந்து ஓடுறேன்னு எல்லாத்தையும் போட்டுட்டு உயிரை மொத்தம் காப்பாற்றும்படியாக போயிட்டாங்க. அங்கே ஒருத்தன் கூட இல்லை. ஆனால் அவன் விட்டுட்டு போன அம்புட்டும் கிடந்தது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு அள்ளி சாப்பிட்றாங்க, அங்கே எல்லாம் கிடக்கு, துணிமணிகளை எடுத்துக்கிறாங்க, நகை எல்லாமே அங்கே கிடக்கு, சிதறி கிடக்கு. அப்போ சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம அனுபவிச்சிருமே, ஆனால் நம்ம மட்டும் இதை வச்சுக்கிட்டா எப்படி, நம்ம நற்செய்தி சொல்ல வேண்டாமா, வாங்க நம்ம உள்ளுக்குள்ளே போய் நம்ம போய் சொல்லுவோம்னு சொல்லி அந்த ஜனங்களிடம், இஸ்ரவேல் ஜனங்களிடம் போய் இவங்க போய் என்ன சொல்கிறாங்க, அவங்க ஓடி போயிட்டாங்க, யாருமே இல்லை அப்படின்னு போய் அந்த நற்செய்தியை அவங்க சொல்கிறாங்க. ஒரு குஷ்டரோகிக்கு இருக்கிற அந்த உணர்வு கூட நமக்கு இல்லை என்றால் கிருபையை பெற்றுக்கொண்டதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. இது நற்செய்தி அறிவிக்கிற காலம். ஒரு சிலரையாவது அக்கினி எரிகிற அக்கினிக்குள்ள போறவங்களை நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்களாய் மாற்றும்படியாய் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கிருபையின் ரகசியம் இன்றைக்கு உங்களை நெருக்கி ஏவுகிறது, உங்களோடு பேசுகிறது. அந்த கிருபையின் ரகசியத்தை நாம் இழந்து விடாதபடிக்கு, அந்த கிருபையினுடைய வரங்களை நாம் இழந்து விடாதபடிக்கு, தேவனுடைய வருகையில நாம் கைவிடப்படாதபடிக்கு நாம் நிச்சயமாக அவர் சித்தம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். கிருபை எத்தனை பாடல் இருக்கு பாருங்களேன். நம்ம பாட்டு பாடும்போதே, கிருபை பாட்டை பாடும்போதே தேவ பிரசன்னம் நம்மளை வந்து மூடும். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை நம்ம வந்து இறங்கும். <laughs> எத்தனை பாட்டு கிருபை. அந்த ஆண்டவருடைய அந்த அன்பை உணர்ந்தவங்களும் அந்த கிருபையை பற்றி அநேக பாடல் எழுதியிருக்கிறாங்க. இன்றைக்கும் கூட நீங்கள் உபவாசிக்கிற காலத்தில் கூட தேவனுடைய கிருபையின் பாடல்களை அதிகமாக பாடுங்க. கிருபை வரங்களை நாடுங்க. வரங்கள் வேணும். அவருடைய கிருபையின் வரங்கள் தான் நவமான பாஷைகள் பேசுறது, ஞானத்தை பிரித்தறியும் வரம், சாத்தானை அறிகின்ற ஒரு தெளிவு. ஆமாம், நான் ஒரு நாள் சாத்தானே இல்லைன்னு சொன்னவன். பேயெல்லாம் சாத்தான்லாம் உலகத்துலப்பா இல்லைப்பா என்னப்பான்னவன். ஆனால் இன்றைக்கு சாத்தான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் எப்படி கிரியை செய்கிறான், ஒரு மனிதனுக்குள்ள, ஒரு மனுஷிக்குள்ள, ஒரு சின்ன குழந்தைக்குள்ள எப்படி வந்து சாத்தான் கிரியை செய்கிறான்றதை பகுத்தறியக்கூடிய அந்த ஞானத்தை தேவன் கிருபை வரமா எனக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவருடைய கிருபைங்க. இன்றைக்கு இந்த ஊழியம் நான் பண்றேன்னா என்னால இல்லை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபை, அவருடைய கிருபையை நாம் விருதாவாய் போக்காதபடிக்கு அவரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம், அன்பை வெளிப்படுத்துவோம். தேவனுடைய அவருடைய வருகை குறித்தும் அவருடைய ரட்சிப்பை குறித்தும் அவருடைய கிருபையும் சத்தியத்தை குறித்தும் இயேசுதான் வழின்றதையும் நாம் மற்றவர்களுக்கு நாம் அறிவித்து இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய கிருபை இழந்து விடாதபடி வாழ்வோமா? கிருபையின் ரகசியம் நம்மோடு இருக்க வேண்டாம். இதை மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்க. God bless you.